அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel RLA Academy. So எல்லாரையும் தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கண்டிப்பாக என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே எக்ஸாம் TNPSC AE exam எழுதியிருப்பீங்க. ஸோ ஓரளவுக்கு நல்லபடியாக எழுதியிருப்பீங்க அப்படின்றத நான் நம்புகிறேன். சரியா? எல்லாருமே அப்படி தான் சொன்னாங்க. ஸோ இருந்தாலும் ஆன்சர் கீயை நம்ம பார்க்கணும்ல. ஆல்ரெடி தமிழ் அப்டேட் பண்ணியாச்சு. அது நிறையா பேர் கரெக்ஷன் சொல்லியிருக்கீங்க, ஓகே தான். இதே மாதிரி தான் நம்ம GS இருக்க போது முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து கரெக்டான ஆன்சர் சொல்கிறேன். தப்பாக இருந்தால் என்ன பண்ணுங்க, அந்த கொஸ்டின் நம்பர் போட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா கீழே வந்து கமெண்டை பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஓ இந்த கொஸ்டின் வந்து சாரே தப்பாக சொல்லியிருக்காரு. எல்லாருக்கும் எல்லாமே தெரியாது, கரெக்டு தானே? ஸோ அந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு வந்து கரெக்டாக அக்யூரேட்டான ஆன்சர் தான் நம்ம கொடுப்பேன். தெரிலனா தெரிலன்னு சொல்லிட்டு நம்ம போக வேண்டியதான். சரியா? ஓகே. ஸோ நம்ம சேனலை இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. முக்கியமாக இந்த combined engineering service, combined subordinate service, so இந்த மாதிரி படிக்கிறவங்களுக்கு நம்ம சேனலை ரெஃபர் பண்ணுங்கள். அது ரிலேட்டடான வீடியோஸ் தான் நம்ம அதிகமாக போட போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் ஆன்சர் மட்டும் டக்கு டக்குன்னு சொல்கிறேங்க. சரியா? ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம். ஆன்சர் மட்டும் டக்கு டக்குன்னு சொல்கிறேன். உங்களுக்கு ஆன்சர் கீ வந்து குரூப்பில் அப்டேட் பண்ணிடுவோம். குரூப்பில் நம்ம என்ன பண்ணுவோம், அப்டேட் பண்ணிடுவோம். ஆல்ரெடி தமிழும் அப்டேட் பண்ணியாச்சு. மெக்கானிக்கல், நான் மெக்கானிக்கல்ன்றால மெக்கானிக்கலும் அப்டேட் பண்ணியாச்சு. ஸோ செக் பண்ணி பாருங்கள். சரியா? ஓகே. ஸோ 101க்கு ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 125. 101க்கு என்ன ஆன்சர்? 125. Okay okay. அடுத்து 102 என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட தமிழ்நாடு தான். ஸோ ஈஸியாக கஷ்டமா இதை மட்டும் எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க தயவுசெய்து. GS வந்து டிகிரி ஸ்டாண்டர்டு. ஸோ அப்படி இருக்கப்ப ஈஸியாக கஷ்டமா? ஸோ which of the இது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. அடுத்து SCERT, என்னது SCERT? ஓகேவா? இந்த அப்ரிவேஷன்லாம் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் அடிக்கடி ரிப்பீட்டடாக கேட்கக்கூடியதான். சரியா? ஓகே. அடுத்து 105. 105 என்னன்னு பார்த்தீங்கன்னா சி. 105 சி. 106 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி. இதெல்லாம் ஈஸியானது. என்னதான் டிகிரி ஸ்டாண்டர்ட் கொஸ்டினாக இருந்தாலுமே மேக்ஸிமம் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பண்ணால் ஈஸியாக போட்டுற மாதிரி தான் இருந்துச்சு. எது ரீசனிங் இது எல்லாமே. ஏ. 108க்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா பி. ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த ஃபிபோனாசி சீரியஸ் இது வந்து நிறையா பேருக்கு தெரியாமல் இருக்கு. என்ன பார்த்தீங்கன்னா 1 1, அதாவது இது அப்படியே இது ரெண்டையும் கூட்டினா என்னது 2, அடுத்து 1 2டையும் கூட்டினா 3, அடுத்து 2டையும் 3யும் கூட்டினா 5, 5 3யும் கூட்டினா 8, 8 5 13. ஸோ அப்போ இந்த 13க்கும் 8க்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் தான் கேட்டிருக்காங்க. எத்தனை? 5. ஸோ இதுதான். ஸோ இந்த மாதிரி பேசிக்கான இதை தான் கேட்டிருந்தாங்க. ரொம்பலாம் வந்து இன்டெப்த்தாக கேட்கலாங்க. டிகிரி ஸ்டாண்டர்ட்ன்றப்ப அந்த ஸ்டாண்டர்ட் என்னவோ அந்த லெவலுக்கு தான் கேட்டிருந்தாங்க. ரொம்பலாம் இது கேட்கல. அடுத்து 109 என்னன்னு பார்த்தீங்கன்னா 99 101. 110 பேயனார்.
தெரியும்ல? குறிஞ்சி திணை. குறிஞ்சிக்கு யார் வருவா? கபிலர். குறிஞ்சிக்கு கபிலர். அடுத்து என்னது? மருதம். மருதம் வந்து குறிஞ்சி. முல்லை. முல்லை வந்து அம்முவனார். சாரி, முல்லை வந்து பேயனார். குறிஞ்சி, முல்லை, மருதம். மருதம் வந்து ஓரம் போகியார். நெய்தல் அம்முவனார். சரியா? ஓகே. அப்போ பாலைக்கு யாரு அப்படின்றத நீங்க கமெண்ட் பண்ணுங்க. சரியா? பாலைக்கு யாரு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. 111 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ. ஏ சரி. என்னது? காரணம் தவறு. நெக்ஸ்ட் ஸோ ஆன்சர் தான் உங்களுக்கு சொல்றேன். இதை வந்து டென்டேட்டிவ் ஆன்சர் கீ தான். சரியா? நான் அபிஷியல் ஆன்சர் கீ வந்தாலே உங்களுக்கு நம்ம போட்டுருவோம். சரியா? Who brought tobacco into India in the year? So யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போர்ச்சுகீஸ். 113 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ. 114 யாருன்னு பார்த்தீங்கன்னா CN Vakil and BR Paramananda. அடுத்து 115 நில உச்ச வரம்பு, சாரி வறண்ட நில விவசாயம். வறண்ட நில விவசாயம் என்பதுதான் சரியானது. நெக்ஸ்ட் 116. 116 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதை அழிச்சிடுறேன், ஏன்னா உங்களுக்கு பிடிஎஃப் அப்லோட் பண்ணுறப்ப தப்பாக தெரியும். சரி, ஓகே. 116 என்னன்னு பார்த்தீங்கன்னா 10 பேர். 117 என்ன இது? 117 என்னன்னு பார்த்தீங்கன்னா 14,308. 118 வந்து 512. 119. 19 என்னன்னு பார்த்தீங்கன்னா சி. 119 சி. 120 பி. 121 என்ன காய்ச்சல்? 121 என்னன்னு பார்த்தீங்கன்னா குரங்கம்மை. 122 டி. 123. 123 என்ன பார்த்தீங்கன்னா டி. 124 சி. 125. 125 என்னன்னு பார்த்தீங்கன்னா டி. 126. ஸோ 126 என்னன்றது கரெக்டான ஆன்சர் நமக்கு தெரியல. உங்களுக்கு யாரு தெரிஞ்சிருந்தால் தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்க. 126வது கொஸ்டினை. 127 option B. 128. 128 option A. 129 option C. 130 option C. 131 option B. 132.
Option C. 133 கல்வி. 134 என்னதுங்க? 134 ருக்மணி லட்சுமிபதி. ருக்மணி லட்சுமிபதி. 135 option D. Option D. அடுத்து 136. இதெல்லாம் வந்து இந்த கொஸ்டின்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. வந்ததுலேயே டிகிரி ஸ்டாண்டர்ட்ன்றதுக்கு இது ஒன்று. அதாவது ஒரு சம்பவத்தை கொடுத்துறாங்க, அந்த சம்பவம் என்னவா இருக்கும் அப்படின்றத கேட்குறாங்க. சரியா? Okay, option B. 137 option C. 138. So இது எதுக்காகனா நீங்கள் ரெஃபர் பண்ணணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான், மற்றபடி ஒன்றும் சொல்லலை. 138 என்ன பார்த்தீங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், உள்கட்டமைப்பு. 139 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ. 140 சி. 141. 141 என்ன பார்த்தீங்கன்னா சி. 142 பி. 143 சி. 144 பி. அடுத்து 145 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ. 146 பாட்னா. 147. டக்கு டக்குன்னு ஆன்சர் மட்டும் தாங்க நம்ம சொல்ல போகிறோம். சரியா? 147 பி. 148 யார்? மரபியலின் தந்தை கிரிகர் ஜோகன் மெண்டல். இவரை பற்றி தெரியாமல் இருக்க முடியாது. அடுத்து ரத்த வகைகளை கண்டறிந்தவர் யாருங்க? கார்ல் லேண்ட்ஸ்டைனர். குறுக்கேற்றத்தினால் ஏற்படுவது என்ன பார்த்தீங்கன்னா ஜீன்களோட மறு இணைவு. 151 option B. 152 option B. அடுத்து 153 option C. 154 option D. 155. 55 என்னன்னு பார்த்தீங்கன்னா இது இந்தியா. 55 என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியல, உங்களுக்கு யாரு தெரிஞ்சிருந்தா என்ன பண்ணுங்க, ஆன்சர் பண்ணுங்க. 156 என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா. ஸோ கரெக்டான ஆன்சர் சொல்றது வந்து ஒரு காரணத்துக்காக தான் தெரியலன்ட்டே சொல்லிட்டு போகிறோம். 157 என்னன்னு பார்த்தீங்கன்னா பி. 158 டி.
159 ஏ, 160 ஏ, 161 B, 162 D, 163 C, 164 ஏ, 165 ஏ, 166 C, 167 C, 168 இதுவும் தெரியலங்க. ஸோ 168ம் தெரியல. ஸோ இது தெரிஞ்சால் தயவுசெய்து கீழே ஆன்சர் பண்ணுங்க, சரிங்களா? கீழே ஆன்சர் பண்ணுங்க. அடுத்து 169 பி. ஸோ இவங்களோட அந்த சுயசரிதை நூல் என்னென்ன அப்படின்றத சொல்லுங்க. அது தெரிஞ்சிருந்தால் அந்த சுயசரிதை நூல் என்னென்ன அப்படின்றத சொல்லுங்க. 170 சி, 171 ஏ, 172 ஏ, 173 பி, 174 சி, 175 சி, 176 Andal, 177 option C, 178 option A, 179 C, 180 option A. 1 2 3 இதெல்லாம் டைரக்ட் கொஸ்டின்ங்க, அப்படியே கொடுத்துருப்பாங்க டைரக்ட் கொஸ்டின் இதெல்லாம். அடுத்து 181 டி, 182 பி, 183 ஏ, 184 என்னங்க? 184 ஏ, 185 பி, 186 பி, 187, 187 பார்த்தீங்கன்னா டி, 188 ஏ, 189. ஸோ 189 என்னன்றது தெரியல, நீங்கள் தெரிஞ்சவங்க தயவுசெய்து ஆன்சர் பண்ணுங்க. 190 சி, 191 B, 192 A, 193 D, 194 1 2 3 4, 195 option A. அடுத்து 196 option A, 197 C, 198 option D, 199 option A. தென்மேற்கு பருவமழை 200 பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு என்னது ஜிஎஸோட ஆன்சர் கீ. ஆல்ரெடி நம்ம பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் ஆன்சர் கீ போட்டிருக்கோம், தமிழ் ஆன்சர் கீ போட்டிருக்கோம். அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதே மாதிரி மேலே ஐ பட்டன்லையும் கொடுத்துருக்கோம். தயவுசெய்து பாருங்கள். மறக்காமல் என்ன பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு தயவுசெய்து ஷேர் பண்ணி விடுங்க. சரியா? Okay, so thank you.